அன்பு உறவுகளுக்கு வணக்கம். இன்னைக்கு நாம சந்திக்க இருக்கிற சிறப்பு விருந்தினர் நாம் தமிழர் கட்சி சுற்றுச்சூழல் பாசறையின் மாநில துணை செயலாளர் திருமதி சிவகாமி அவர்களை தான். வாங்க காணொலிக்குள்ள போகலாம். வணக்கம்மா.
வணக்கம் வணக்கம்.
நாங்க வந்து nagapattinam மாவட்டத்தில் இருக்கோம். இது மாதிரி chennai யிலேருந்து ரொம்ப தொலைவில் இருக்கிற தம்பிகளுக்காகவும் மக்களுக்காகவும் தான் இந்த காணொலி. நாங்கள் வந்து நேரடியாக chennai யில் தூய்மை பணியாளர்கள் போராட்டத்தில் கலந்துக்க முடியல. ஆனால் அங்கே என்ன நடக்குதுங்கிறத நாங்கள் தெரிஞ்சுக்கணுங்கிற ஆர்வத்தில் தான் இந்த காணொலியை தயார் பண்ணுறோம். அங்கே என்னதான் நடக்குது, களத்தில் இருந்தவங்கங்கிற முறையில் உங்களுடைய கருத்தை சொல்லுங்க.
ஐயா, அதாவது இன்னைக்கு இங்க துப்புரவு தொழிலாளர்கள் எடுத்திருக்கக்கூடிய இந்த போராட்டம் பாத்தீங்கன்னா ஒரு முக்கியமான கோரிக்கை, அதாவது அடிப்படை உரிமை சார்ந்த கோரிக்கைகளை முன் வச்சுதான் இந்த போராட்டத்தை வந்து கையில எடுத்திருக்காங்க. அதாவது பாத்தீங்கன்னா, ஒண்ணு எங்களுடைய பணியை வந்து நிரந்தரம் பண்ணுங்க அப்படின்ற கோரிக்கையை முன் வச்சிருக்காங்க. இன்னொன்னு வந்து தனியாருக்கு கொடுக்காதீங்க, இதுல வந்து தனியாரை வந்து உள்ள கொண்டு வராதீங்க அப்படின்ற ஒரு கோரிக்கையை முன் வச்சிருக்காங்க. இதுல ஒரு வித்தியாசமான கோரிக்கை இன்னொன்னு என்ன வச்சிருக்காங்க அப்படின்னா, நாங்க இப்ப வாங்கிட்டு இருக்கக்கூடிய இந்த கூலியை, இந்த சம்பளத்தை வந்து குறைக்காதீங்க, நீங்க ஏத்தி கொடுக்கலன்னா கூட பரவாயில்ல, இப்ப நாங்க வாங்கிட்டு இருக்கக்கூடிய இந்த கூலி, இந்த சம்பளத்தை அப்படியே எங்களுக்கு கொடுங்க அப்படின்றத குறிப்பிட்டிருக்காங்க. இதையே நான் வந்து ரொம்ப ஒரு வித்தியாசமான கோரிக்கை அப்படின்னு சொல்றேன்னா, இதுக்கு முன்பெல்லாம் பாத்தீங்கன்னா பல போராட்டங்கள் நடந்திருக்குது. அந்த போராட்டங்கள் எதுக்காக நடந்தது அப்படின்னா கூலி உயர்வுக்காக இருக்கு இல்லைங்களா?
கண்டிப்பா.
கூலி இந்த மாஞ்சோலையில தேயிலை தோட்ட தொழிலாளர்கள் பிரச்சனை முதற்கொண்டு வரலாறுலாம் நிறைய இருக்குது இல்லைங்களா? இது எல்லாமே பாத்தீங்கன்னா கூலி உயர்வுக்காக தான் இருக்கும். ஒண்ணு அந்த போராட்டத்தை அடிப்படையா வச்சு கூலியை உயர்த்தி கொடுப்பாங்க, இல்லைன்னா அதை அப்படியே நிலுவையில போட்டுருவாங்க. ஆனா இந்த போராட்டத்துல பாத்தீங்கன்னா என் மக்கள் வந்து கூலிய அதே சம்பளத்தை கொடுங்க, குறைக்காதீங்க அப்படின்ற மாதிரி ஒரு கோரிக்கை வந்து மிக முக்கியமான ஒரு கோரிக்கை வந்து முன் வைக்கிறாங்க. அதாவது நான் என்ன குறிப்பிடுறேன் அப்படின்னா, அதுல நீங்க இப்ப அவங்க வாங்குற சம்பளம் பாத்தீங்கன்னா ஒரு 20, 23,000, 24,000 சம்பளம் வாங்குறாங்க. நீங்க இத வந்து ராம்கி அப்படின்ற ஒரு நிறுவனத்துக்கு வந்து குடுக்கறதா சொல்லிட்டு இருக்காங்க. இந்த ராம்கி அப்படின்ற நிறுவனம் எதுன்னு பாத்தீங்கன்னா, இது வந்து ஆந்திராவுல முன்பு ஒய்ஆர்எஸ் காங்கிரஸோட முன்னாள் பாராளுமன்ற ஒரு உறுப்பினர் தான் இந்த ராம்கி நிறுவனத்தோட தலைவரா செயல்படுறாரு, சரிங்களா? இன்னொன்னு பாத்தீங்கன்னா உலக வங்கியே இந்த ராம்கின்ற நிறுவனத்தை வந்து பாத்தீங்கன்னா நிராகரிச்சிருக்குது. இது வந்து சப் கான்ட்ராக்ட் விடுது அப்படின்னு உலக வங்கி வந்து ஒரு நிராகரித்த ஒரு நிறுவனம் தான் இந்த ராம்கி நிறுவனம். நீங்க இதுல கொண்டு போய் மக்களை விடுறீங்க. இப்ப அவங்க என்ன சொல்றாங்கன்னா, நீங்க இந்த ராம்கி நிறுவனத்துக்கு போங்கன்னு சொல்றீங்க. போனே அவங்க என்ன சொல்றாங்கன்னா 16,000 ரூபாய், அதாவது 15ல இருந்து 16,000 ரூபாய் வரைக்கும் தான் எங்களால சம்பளம் கொடுக்க முடியும் அப்படின்ற மாதிரி குறிப்பிடுறாங்க. அதாவது ஐயா, அவங்க வாங்குற இப்ப வாங்கிட்டு இருக்க அந்த 23, 24,000 சம்பளத்துல பாத்தீங்கன்னா இது வந்து 3ல் 1 பங்கு.
ஆமா.
குறைக்கிறாங்க. அதாவது 3ல் 1 பங்கு வருமானம் வந்து அவங்களுக்கு போகுது இல்லைங்களா? நான் என்ன சொல்றேன்னா, நீங்க வருமானத்தை குறைக்கிறீங்கல்ல, இதை இந்த அரசாங்கம், இத வந்து இந்த அரசாங்கமே தள்ளுது. நீங்க போங்க, தனியாருக்கு போங்க, நீங்க தள்ளுறீங்க. அங்க அந்த தனியார் என்ன பண்ணுதுன்னா என் மக்களுக்கு வருமானத்தை குறைக்குது. நான் என்ன சொல்றேன்னா, நீங்க இந்த வருமானத்தை குறைக்கிறதுக்கு முன்னாடி நீங்க சொன்னீங்க இல்லையா, உங்களோட வந்து உங்களுடைய அந்த தேர்தல் அறிக்கையில நீங்க சொல்லியிருந்தீங்க பாருங்க, இந்த விலைவாசி எல்லாம் குறைப்போம்னு சொல்லிட்டு நீங்க எல்லா ஒரு வீட்டு வரி, நில வரி, சொத்து வரி, எல்லா வரியும் முதல்ல குறைங்க, சரிங்களா?
ஆமா.
எல்லா வரியும் குறைங்க, குறைங்க, பால் விலையை குறைங்க, மின்சார கட்டணத்தை கம்மி பண்ணுங்க. நீங்க இந்த வருஷத்துல 3 முறை வந்து மின்சார கட்டணத்தை வந்து உயர்த்திருக்கீங்க, சரிங்களா? நீங்க முதல்ல எல்லாத்தையுமே குறைங்க. இதே வந்து ஒரு 10-15 வருஷத்துக்கு முன்பு என்ன ஒரு விலைவாசி இருந்ததோ அந்த விலைவாசிக்கு முதல்ல நீங்க கொண்டு வந்துட்டு அதுக்கப்புறம் நீங்க முன்னெடுங்க. அதே எப்படி நீங்க வந்து உங்களுடைய வருமானம் அதிகமா இருக்கணும், நாங்க வந்து கனிம வளங்கள் எல்லாத்தையும் வந்து சுரண்டி பிற மாநிலங்களுக்கு எல்லாத்தையும் வித்து போட்டு எங்களுடைய வருமானத்தை மட்டும் நாங்க இன்க்ரீஸ் பண்ணிட்டே போவோம். ஆனா என் மக்கள் மட்டும் கம்மியான ஒரு வருமானத்துல குடும்பம் நடத்தணும்னா எப்படிங்க ஐயா முடியுது? எப்படிங்க ஐயா சாத்தியம்? இது எப்படி சாத்தியம்? அங்க போய் நீங்க பாத்தீங்கன்னா அங்க இருக்கக்கூடிய மக்களுடைய குரல், அதாவது குரலற்றவர்கள். முதல்ல இவங்க பாத்தீங்கன்னா இவர்கள் எல்லாமே குரலற்றவர்கள், ஒடுக்கப்பட்டவர்கள், உங்களால ஒடுக்கப்பட்டவர்கள், உங்களால வந்து தாழ்த்தப்பட்டவர்கள். நீங்க இந்த துப்புரவு தொழில ஈடுபட்டிருக்கவங்க பாத்தீங்கன்னா அதிகப்படியாக எம் ஆதி தமிழ் குடிகள், பழைய சமூகத்தை சார்ந்தவங்க ஒடுக்கப்பட்டு இருக்காங்க. அப்ப குரலற்றவர்களோட குரலாக இங்க யாரு இருக்கணும்? நீங்க ஒரு முதல் அமைச்சரா நீங்க தானே இருந்திருக்கணும். ஆனா நீங்க மொத்தத்தை தனியாருக்கு நீங்களே தாரை வார்த்து கொடுக்குறீங்களே, இது எந்த விதத்துல நியாயம்? அந்த மக்கள் என்ன சொல்றாங்க, என்ன குறிப்பிடுறாங்க? நீங்க வருமானத்தை இப்படி குறைச்சிட்டீங்கன்னா, நாங்க இங்க chennai யில பாத்தீங்கன்னா குறைந்தபட்சம் வீட்டு வாடகை பாத்தீங்கன்னா 8,000 இருந்து 10,000 இல்லாம இங்க வீட்டு வாடகை இல்லாம இங்க வீடு கிடையாது.
ஆமா.
அப்ப நாங்க வீட்டு வாடகை கொடுக்கணும், நாங்க வந்து மின்சாரம் கட்டணும், நாங்க அன்றாடம் எங்களோட தேவைகள், உணவுக்கான தேவைகள் எல்லாம் நாங்க பூர்த்தி பண்ணிக்கணும், எங்க பிள்ளைங்களை நாங்க படிக்க வைக்கணும். இன்னைக்கு கல்விக்கு அவங்க எவ்வளவு செலவு பண்றாங்க, ஒரு டியூஷன் வைக்கணும், காலேஜ் ஃபீஸ் கட்டணும், இத்தனை செலவு இருக்கு. நீங்க வந்து அசால்ட்டா நீங்க வந்து 3ல 1 பங்கு வருமானத்தை நீங்க குறைச்சிட்டீங்கன்னா நாங்க என்னங்கய்யா பண்றது, எங்கய்யா போறது? நீங்க தானே சொல்லியிருக்கிறீங்க உங்களுடைய வேலையை வந்து நாங்க நிரந்தரம் பண்ணி தரணும். உங்களோட தேர்தல் அறிக்கையை நீங்க குறிப்பிட்டதை தானே நாங்க கேட்கிறோம். நீங்க என்ன சொல்லி ஆட்சிக்கு வந்தீங்க?
கண்டிப்பா.
இதுவே 200 அவங்களோட தேர்தல் அந்த வாக்குறுதியில பாத்தீங்கன்னா 281ல இருந்து 85 வரைக்குமே முழுக்க முழுக்க இவர்கள் சார்ந்த விடயமா தான் இருக்கும்.
ம். ம்.
அப்போ நீங்க என்ன சொல்லி ஆட்சிக்கு வந்தீங்க? நீங்க அந்த வலைதளத்துல போய் பாத்தீங்கன்னா தெரியும், ஐயா ஸ்டாலின் அவர்கள் வந்து ஒரு துப்புரவு தொழிலாளர் ஒரு நபர்கிட்ட, ஒரு பெண்மணி கிட்ட பேசுனது எல்லாமே நீங்க வலைதளங்களை போய் பாத்தீங்கன்னா தெரியும், குறிப்பிட்டிருக்கிறாரு.
பார்த்து
நாங்க வந்து உங்களுடைய பணி வந்து நிரந்தரம் பண்ணுவோம், கூலி உயர்வு எல்லாமே பண்ணி தரோம்னு நீங்க வாக்குறுதி கொடுத்திருக்கீங்களா இல்லையா? அதுதானே கேக்குறாங்க. அப்படி அதை பண்ணிருக்கணுமா இல்லையோ?
பெண் மக்கள் வந்து இன்னைக்கு ஒரு சாப்பிடுறதுக்கு அன்னைக்கு சாப்பாடு இல்லாம நீங்க அங்க வந்து பார்த்துருந்தீங்கன்னா தெரியும் உங்களுக்கு, எல்லாருமே பெண்கள், எல்லாருமே குறிப்பிட்ட அதாவது அந்த பெண்களுடைய பிள்ளைங்க வேணா வந்து அவங்க உட்கார்ந்துருக்கலாம். அதிகப்படியான பெண்கள் மகளிர் தான் உட்கார்ந்து போராட்டம் பண்றாங்க. நீங்க இந்த NULM அப்படின்ற ஒரு கான்ட்ராக்ட்ல வேலை செய்யக்கூடிய நபர்கள் எல்லாமே யார் அப்படின்னா கணவனை இழந்தவர்கள் தான். கணவனை இழந்தவர்கள், ஊனமுற்றவர்கள், வயதானவர்கள், அப்படிப்பட்ட நபர்கள் தான் அங்க வேலை செஞ்சுட்டு இருக்காங்க. அந்த கான்ட்ராக்ட்ல வேலை செஞ்சுட்டு இருக்கிறாங்க. அப்போ அவங்க எல்லாமே மகளிர் அங்க உட்கார்ந்து அவ்வளவு போராடுறாங்க. வெயில் மழைன்னு பார்க்காம நீங்க ஒரு ஒரு பெண்ணுக்கு என்னென்ன வந்து உபாதைகள் இருக்கும் அப்படின்றது வந்து இங்க எல்லாருக்குமே தெரியும். நீங்க அந்த கழிவை கேட்டா என்ன சொல்றாங்க, நாங்க வந்து கழிவறையை பயன்படுத்திக் கொள்ள அனுமதி கொடுத்திருக்கோம் அப்படின்னு சொல்றாங்க. நான் என்ன கேட்கறேன், நீங்க பிச்சை போடுறீங்களா? என் பெண்களுக்கு, என் மக்களுக்கு நீங்க பிச்சை போடுறீங்களா? அப்ப அந்த அந்த கேள்வி பிறகுதான் இல்லைங்களா?
அதையே
எப்படி கஷ்டத்தை உட்கார்ந்து இருக்கிறாங்க, எதுக்கு உட்கார்ந்து இருக்காங்க? நீங்க கழிவறையை கொடுத்தது வந்து நீங்க இவ்வளவு பெருமையா பேசுறீங்களே, ஏன் என்னுடைய பெண்கள் அங்க உட்கார்ந்து இந்த அளவுக்கு போராடுறாங்க? அவங்களோட பணியை கேட்டு, அவங்களோட வேலையை கேட்டு, ஊதியத்தை கேட்டு, பணி நிரந்தரம் கேட்டு தான் போராடிட்டு இருக்காங்க. இதுக்கு எவ்வளவு தன்னார்வலர்கள் அவங்க வந்து போராடுறாங்க, வழக்கறிஞர்கள் முதற்கொண்டு எல்லாருமே வந்து அவங்களுக்காக சப்போர்ட் பண்ணி நின்றுட்டு இருக்கிறாங்க. நாம் தமிழர் கட்சி மிகப்பெரிய அளவுல உங்களுக்கு வந்து உறுதுணையா அங்க போய் பக்கபலமா நின்னுச்சு. ஏதோ ஒரு பெண்மணி, தேன்மொழி அப்படின்ற ஒரு பெண்மணி வந்து போய் வழக்கு கொடுத்திருக்கிறாங்க.
அவங்களா வழக்கு கொடுத்துருக்காங்களா, அவங்கள கொடுக்க வச்சாங்களா?
நான் உங்களுக்கு அதுதான் நான் சொல்ல வரேன். தேன்மொழி அப்படின்ற ஒரு நபர் பாத்தீங்கன்னா அங்க இருக்கக்கூடிய காவல் நிலையத்துல போய் புகார் கொடுக்குறாங்க. என்னன்னு கொடுக்குறாங்க, எங்களுக்கு வந்து நடைபாதையில போக வர எங்களுக்கு வந்து ரொம்ப சிரமமா இருக்குது, அதனால நீங்க வந்து அப்புறப்படுத்தணும் அப்படின்ற ஒரு வழக்கை கொடுத்திருக்காங்க. அவங்க அதை வந்து இமீடியட்டா ஆக்ஷன் எடுக்கணும்னு சொல்லிட்டு நீதிமன்றத்துக்கு போய் ஆக்ஷன் எடுக்க சொல்லுங்கன்னு சொல்லிட்டு அங்க கொடுத்துருக்கீங்க. அதாவது அந்த தேன்மொழி அப்படின்ற நபர் முதல்ல யாருங்க? அந்த தேன்மொழி அப்படின்ற நபர் பாத்தீங்கன்னா காஞ்சிபுரம் மாவட்டத்தோட அங்க மகளிர் அணி தலைவியா இருக்கக்கூடிய திமுகவை சார்ந்த ஒரு பெண்மணி அவர்கள். அப்போ உங்களுடைய நாடகம் எல்லாமே அப்பட்டமா இங்க வெளியில வருதுங்களா இல்லையா? அப்ப அந்த கம்ப்ளைண்ட கொடுக்க வச்சது நீங்க தானே
கண்டிப்பா.
இல்லைங்களா? கம்ப்ளைண்ட கொடுக்க வச்சு நீங்க அதுக்கு அந்த கம்ப்ளைண்ட் கொடுத்தோன்னு பாத்தீங்கன்னா திமுகவை சார்ந்த அந்த அரசு வழக்கறிஞர், மிக முக்கியமான வழக்கறிஞர் போய் அதுல இன்வால்வ் ஆகுறாரு. இன்வால்வ் ஆயிட்டு இதுல வந்து நீங்க இந்த அளவுக்கான ஒரு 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 அது எப்படி சொல்றது, ஒரு இது வந்து ஒரு ஒரு ரவுடிக்கு பண்றதுக்கும் அப்ப நீங்க பண்றதுக்கு என்ன வித்தியாசம் இங்க இருக்குது? அந்த மாதிரி ஒரு தூக்கம் தான், ஒரு குண்டு கட்டா தூக்கிட்டு போயிருக்காங்க. நீங்க அந்த காணொலி எல்லாம் பாத்தீங்கன்னாலே தெரியும் அது எவ்வளவு ஒரு வலியும் வேதனையும் தரக்கூடிய ஒரு அங்க நடந்த சம்பவங்கள் எல்லாம் பார்க்கும்போதே நமக்கு தெரியும். நான் என்ன கேக்குறேன்னா, நீதிமன்றம் சொன்ன அத்தனை, அவங்க பிறப்பிச்ச அத்தனை ஆணைகளையுமே நீங்க செஞ்சுட்டீங்களா?
இல்ல இல்ல.
நீதிமன்றம் கேக்குது. ஏன் ஒரு அரசே வந்து மதுபான ஆலைகளை ஏன் நடத்தணும்னு கேக்குது. ஏன் கடைகளை வச்சு நடத்துறீங்க, அதுக்கான தேவை என்ன வந்துச்சு அப்படின்னு கேக்குது. அதுல உங்களுடைய நிலைப்பாடு என்னங்க ஐயா? எங்கள் அண்ணன் குறிப்பிடக்கூடிய அதே வார்த்தை மாறாமல் மாண்புமிகு நீதிபதி அவர்கள் குறிப்பிடுறாரு. மழை என்பது தாயின் மார்பை போன்றது, அதை அறுத்து ரத்தம் குடிக்கிறீங்களேன்னு கேட்கிறாரு. அதுல உங்க இந்த கனிம வள கொள்ளையில இதுல உங்களோட நிலைப்பாடு என்னங்க ஐயா? அப்ப இதுல உங்க நிலைப்பாடு என்ன? நீர்நிலைகள் வந்து ஆக்கிரமிக்க கூடாதுன்னு சொல்லுது. நீங்க அது உங்களோட நிலைப்பாடு என்னவா இருக்குது? இங்க chennai யில தியாகராய நகரம் இருக்கட்டும், இந்த டி நகரம் சொல்லுவாங்க இல்லையா, அங்கெல்லாம் இருக்கட்டும், நீங்க இந்த சைடெல்லாம் போனீங்கன்னா அவ்வளவு போக்குவரத்து நெரிசல் இருக்கும். அங்க இருக்கக்கூடிய கடைகள் எல்லாமே அப்புறப்படுத்துங்கன்னு சொல்லி இதே கோர்ட்டு வந்து தீர்ப்பு வழங்கி இருக்குது. அதை நீங்க அகற்றிட்டீங்களா? அப்ப இது எது ஒண்ணுமே நீங்க பண்ணாம இத சொல்லிட்டாங்க இவ்வளவு வேக வேக வேகமா அறவழியில நீங்க என் மக்கள் வந்து அறவழியில தான் போராட்டம் பண்ணிட்டு இருந்தாங்க ஒரு ஓரமா.
கண்டிப்பா.
நான் என்ன கேக்குறேன்னா, இன்னைக்கு இதுவே வந்து ஒரு வழக்கறிஞர்களுக்கு ஒரு பிரச்சனைனா அவங்க எங்க போராடுவாங்க? இதே கோர்ட்டுக்கு முன்னாடி நின்னுதானே போராடுவாங்க, நீதிமன்ற வாசலுக்கு தான் போராடுவாங்க.
நீதிமன்ற வாசல். ஆமா ஆமா.
இதே ஒரு நீதிபதிகளுக்கு பிரச்சனை அங்கதான் போராடுவாங்க. இதே ஒரு காவலர்களுக்கு வந்து ஒரு பிரச்சனைனா காவல்துறை முன்னாடி அப்படி காவல் நிலையம் முன்னாடி தானே போராட்டம் நடத்துவாங்க.
கண்டிப்பா
அது போலதான் இன்னைக்கு என் மக்கள் வந்து அந்த வெள்ளை மாளிகைக்கு முன்னாடி உட்கார்ந்து அந்த ரிப்பன் பில்டிங் வாசல்ல உட்கார்ந்து போராடுறாங்க. இதுல என்ன தப்பு இருக்குது? நான் என்ன சொல்றேன்னா, நீங்க இடையூறுக்காக, அதாவது இது வந்து மக்கள் போக வர்றதுக்கு இடையூறா இருந்துச்சு, அதனால நாங்க அப்புறப்பட்டோம் நீங்க குறிப்பிடுறீங்களே, நாங்க என்ன குறிப்பிடுறோம் அப்படின்னா, உங்களுடைய இந்த ஆட்சி இருக்கு இல்லையா, இந்த ஆட்சி என் மக்களுக்கும் எங்கள் மண்ணுக்குமே மிகப்பெரிய இடையூறா இருக்குது. அப்ப ஆட்சியை கழிச்சுட்டு போயிடுறீங்களா? உங்க ஆட்சி மிகப்பெரிய இடையூறா இருக்குது என் நாட்டின் வளர்ச்சிக்கு, என் நாட்டின் வளர்ச்சிக்கு இவ்வளவு பெரிய இடையூறா இருக்கு, உங்க ஆட்சியை கழிச்சுட்டு போயிடுங்க.
கண்டிப்பா
அப்ப இது உங்க நிலைப்பாடு என்னவா இருக்குது? நீங்களா சமூக நீதி பேசுறீங்க ஐயா. அங்க நான் குறிப்பிட்டது போல அங்க போராட்டத்துல ஈடுபட்ட அத்தனை பேருமே ஒடுக்கப்பட்ட மக்கள் ஐயா.
கண்டிப்பா
அன்றாடம் அவர்கள் போய் வேலை செஞ்சுட்டு வந்தாதான் அவங்களுக்கு சோறு. லீவ் போட்டாலுமே அதை கழிச்சுப்பாங்க அவங்களோட மாத சம்பளத்துல. அவங்க லீவ் ஒரு நாள் விடுமுறை எடுத்துட்டாங்க அப்படின்னா அந்த விடுப்புக்கு வந்து சம்பளத்தை வந்துட்டு கட் பண்ணிட்டு தான் அவங்களுக்கு சேலரியே போடுறாங்க. அப்ப எங்க போவாங்க அவங்க? நீங்க எல்லாமே தனியார் மயன்றீங்க. நான் என்ன கேக்குறேன்னா, எல்லாமே தனியார் மயம் தனியார் மயம் கொடுக்கறதுக்கு இந்த அரசாங்கம் எதுக்கு?
கண்டிப்பா
அதாவது ஒரு அரசாங்கத்தின் கீழே இருக்கக்கூடிய மிக முக்கியமான ஒண்ணு பாத்தீங்கன்னா இந்த உள்கட்டமைப்புன்றது அரசாங்கத்தின் கீழே செயல்படும். இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் இல்லைங்களா, எல்லாமே அரசாங்கத்துக்கு கீழே தான் செயல்படும். அதே மாதிரி பாத்தீங்கன்னா இந்த துப்புரவு தொழில் சார்ந்த விடயம் எல்லாமே பாத்தீங்கன்னா ஒரு அரசாங்கத்தின் கீழே செயல்படும். ஏன்னா இந்த துப்புரவு தொழிலாளர்கள் தான் முதன்மை களப்பணியாளர்.
கண்டிப்பா.
அப்போ இது எல்லாம் அதாவது அவங்களுடைய வேலை எல்லாமே பாத்தீங்கன்னா மிகவும் நம்ம தொடர்றதுக்கு கூட அருவருப்பு படக்கூடிய ஒரு எல்லாத்தையுமே அவங்க கையை வச்சு சுத்தம் பண்ணிட்டு இருக்கிறாங்க. கொரோனா காலகட்டத்துல அவங்களுடைய பணி எந்த அளவுக்கு ஒரு இன்றியமையாததா இருந்துச்சு, எந்த அளவுக்கு களப்பணி செஞ்சாங்க அப்படின்றது இங்க இருக்கக்கூடிய எல்லாருக்குமே தெரியும்.
கண்டிப்பா
ஏன் அதுக்கு நீங்க பாராட்டு தெரிவிக்கலையா? நீங்க மலர் தூவி வாழ்த்தலையா? நீங்க இந்த மலர் தூவியெல்லாம் வாழ்த்த வேண்டாம், அவங்க வயிற்றுல அடிக்காம இருந்தாலே பத்தாதா? அப்படிப்பட்ட ஒரு களப்பணியாளர்கள் அவங்க, முதன்மை களப்பணியாளர்கள். அப்போ இதெல்லாம் உங்களுடைய அரசாங்கத்தின் கீழே செயல்படணும். It should be under your government. ஆனா நீங்க என்ன பண்றீங்கன்னா, எதெல்லாம் ஒரு அரசாங்கமயமாக இருக்கணுமோ அதையெல்லாம் தனியார் கூட்டு விட்டு நீங்க மது எதுக்கையா உங்களோட கட்டுப்பாட்டின் கீழ வச்சிருக்கீங்க? மது எங்க போயிருக்கணும்? மதுவை நீங்க தனியார் மயப்படுத்தி போட்டு இதெல்லாம் நீங்க வந்து அரசாங்க மயமாக்கணுமா இல்லைங்களா? அப்ப உங்களோட நிலைப்பாடு என்னவா இருக்குது? அப்ப எல்லாமே அதானி, அம்பானி, இந்த ராம்கி எல்லாமே எல்லாமே தனியார் மயம். அப்ப நீங்க எதற்காக ஐயா ஒரு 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 தலைவரின், ஒரு நாட்டின் தலைவருடைய ஒரு தலைமை பண்பு, உயர்ந்த ஒரு தலைமை பண்பு அப்படின்னா என்ன தெரியுங்களா ஐயா? என்னைக்கு என்னால் இந்த நாட்டை, இந்த மக்களுக்கான ஒரு வாழ்வை, என்ன இந்த நாட்டுக்கான ஒரு நல்லாட்சியை கொடுக்க முடியல, இந்த மக்களுக்கான நல் வாழ்வை என்னால கொடுக்க முடியல, என்னால பாதுகாக்க முடியல அப்படின்ற சூழல் வரும் பொழுது அந்த ஆட்சி பொறுப்பை ஒரு நல்ல ஒரு நபரிடம் ஒப்படைத்துவிட்டு நீ பதவி விலகணும். அதுதான் ஒரு தலைமை பண்புல மிக உயர்ந்த தலைமை பண்பு இல்லைங்களா?
கண்டிப்பா.
என்ற பைய தலைவர்கள் என்ற புத்தகத்தை படிச்சு பாருங்க, அதுல இருக்கும். அப்ப நீங்க தார்மீக அடிப்படையில நீங்க வந்து பதவி விலக முடியல, உங்களால எதுவுமே வந்து எல்லாமே தனியார் மயம் ஆக்கிட்டீங்க. அப்ப நீங்க எதுக்கு இருக்கிறீங்க? நீங்க விலகிடுங்க.
நிச்சயமா அதான் செய்யணும்.
நீங்க அதாவது உங்ககிட்ட போய் கேட்டீங்க என்ன சொல்லுவாங்கன்னா, நாங்க தான் வந்து சமூக நீதி பேசக்கூடியவர்கள், சமத்துவம் சமூக நீதி பேசக்கூடியவங்க நாங்க தான் அப்படின்னு ரொம்ப இவங்க மாறு தட்டிப்பாங்க. நான் என்ன கேக்குறேன்னா, இவ்வளவு சமூக நீதி பேசுறீங்களே, இன்னைக்கு ஒடுக்கப்பட்ட இந்த குரலற்ற மக்கள் இன்னைக்கு இந்த அளவுக்கு நீங்க போராடுறாங்களே, இதுதான் உங்களுடைய சமூக நீதி ஐயா? எங்க போச்சு உங்களோட சமூக நீதி? இன்னைக்கு தமிழ்நாட்டுல 6 கோவிலுக்குள்ளார என்ன 6 தமிழ் குடியால உள்ள நுழைய முடியல. இதுல உங்க நிலைப்பாடு என்னவா இருக்குது? வேந்தர் உங்களுடைய நிலைப்பாடு என்னவா இருக்குது? இவ்வளவு ஆணவ படுகொலை நடக்குது பள்ளிகள்ல, நீங்க எங்க போகாதீங்க, பள்ளிகள்ல குழந்தைங்க படிக்கக்கூடிய இடத்துல அந்த சாதிய பாகுபாடு இருக்குது, அந்த சாதிய படுகொலை நடக்குது.
ஆமா,
இதுல உங்களுடைய நிலைப்பாடு என்னவாயா இருக்குது? இன்னைக்கு நான் என்ன கேட்கிறேன்னா, இந்த சமூகத்தோட இந்த ஒடுக்கப்பட்ட இவர்களால் தாழ்த்தப்பட்ட என் ஆதி தமிழ் குடிகளோட தலைவர் நான் தான் அப்படி பிரகடனப்படுத்திக்க கூடிய நபர்கள் எங்க போனாங்க?
அறிவாலயத்துல இருக்காங்க.
ஆமா, அறிவாலயத்துல உட்கார்ந்து என்னத்தையா பண்றீங்க? உங்களை எதுக்காக நாங்க வந்து எங்களோட தலைவரை எங்களோட ஒரு உங்களை முன்னிலைப்படுத்தி நாங்க எதுக்காக உங்களை பின்தொடர்றோம்? எங்களுக்கு என்ன ஒரு தேவைப்படும் போது எங்களோட அடிப்படை உரிமைகளை நாங்க கேட்கும் போது அதை நீங்க முறையாக சரியாக பெற்று தரணும் அப்படின்றதுக்காக தானே உங்களை நாங்க முன்னிறுத்தி நாங்க பின்னாடி வந்துட்டு இருக்கோம். அப்படி இருக்கும்போது நீங்க என்ன பண்ணிட்டு இருக்க? இன்னைக்கு இதே ஸ்டாலின் அவர்கள் வந்து பல சலுகைகள் வந்து அறிவிச்சிருக்காங்க. எங்களுடைய இந்த தூய்மை பணியாளர்களுக்கு வந்துட்டு நிறைய சலுகைகள் எல்லாமே கொடுத்திருக்கிறாங்க. அதை நான் அப்புறமா நான் சொல்றேன் நான் உங்ககிட்ட. அந்த சலுகைகளை கொடுத்த பிறகு இவங்க எல்லாம் பாராட்டுறாங்க, இல்ல அதெல்லாம் வந்து வரவேற்கத்தக்கது, பாராட்டுக்குரியது, இதை வந்து வரவேற்கணும் அப்படின்னு சொல்லிட்டு இதுவே தொழிலாளர்களுக்காக போராடக்கூடிய கட்சிகளாக இருக்கட்டும், இதே வந்து தாழ்த்தப்பட்ட மக்களுக்காக ஒரு தன்னை பிரகடனப்படுத்திக்கக்கூடிய நபர்களாக இருக்கட்டும், ஐயா வைகோ அவர்களாக இருக்கட்டும், எல்லாருமே இன்னைக்குதான் வாய் திறந்திருக்காங்க. அதாவது எப்பன்னா இந்த சலுகையெல்லாம் அறிவிச்சதுக்கு அப்புறம் இதை நாங்க வரவேற்கிறோம் அப்படின்னு. ஆனா இதுக்கு முன்னாடி என்னோட மக்கள் போராடினாங்களே, இந்த 13 நாட்களாக போராடினாங்களே, இதுல பெண்களை எவ்வளவு தாக்கிருக்காங்க தெரியுமா? பெண்கள் எந்த அளவுக்கு ஒரு அராஜகமான, இது வந்து ஒரு கொடுங்கோன்மை, இது இவர்களுடைய ஆட்சி வந்து ஒரு கொடுங்கோன்மையான ஆட்சி இல்லையா? இதெல்லாம் பெண்கள் தாக்கப்பட்டிருக்காங்க. தன்னார்வலர்கள், வழக்கறிஞர்கள், நிலவு மொழி அப்படின்னு சொல்லிட்டு ஒரு வழக்கறிஞர் அவர்கள் தாக்க, வளர்மதின்ற ஒரு வழக்கறிஞர் இவர்கள் தாக்கப்பட்டிருக்காங்க. அந்த காணொலியுமே நீங்க வந்து பார்க்கலாம்.